ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, பொதுவாக கிராமப்புறங்களில் இந்த வெண்புள்ளி வரத்துக்கான முக்கியமான காரணமாக ஒரு மூட நம்பிக்கையாக நம்பப்பட்டு வர்றது என்னென்னா, இந்த சுரட்டை குட்டி நம்மளை நக்கிருச்சு கடிச்சிருச்சு அப்படின்னா இந்த வெண்புள்ளி உருவாயிரும் அப்படின்னு இன்னமும் நம்பிகிட்ருக்குறாங்க. அதாவது மண்ணுளி பாம்பு அப்படின்னு சொல்லுவாங்க இதை. இது விவசாய நிலங்களில் பெரும்பான்மையாக தமிழ்நாட்டில் வந்து இது அதீதமாக இருக்கும். சிறு வயசில் என்னுடைய காலில் இது ஏறி இருக்குது, அதுக்காக இது வந்துருச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஏன்னா இதுமாரி இந்த மண்ணுளி பாம்பு சுரட்டைக்குட்டின்னு சொல்லக்கூடிய இந்த ரக மண்ணுளி பாம்பு ஒரு சில பகுதியில் வளர்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. குறிப்பாக வெளிநாடுலாம் கூட எடுத்துக்கலாம். அங்கெல்லாம் எப்படி நம்ம போல் நண்பர்களுக்கு பாதிப்பு இருக்குது, அதை நம்ம புரிந்து கொண்டால் இது ஒரு கட்டுக்கதை, இது ஒரு மூட நம்பிக்கைங்கிறத நீங்கள் புரிஞ்சிக்கலாம். அதை தாண்டி சிறு வயதில் நான் அட்டைப்பூச்சி வந்து நான் மென்று சாப்பிட்டேன் அப்படின்னு அம்மா சொல்லுவாங்க. ஒருவேளை அது கூட பிளட்டு நஞ்சாகி வரத்துக்கு ஒரு வாய்ப்பாக இருந்தாலும் என்னுடைய பாட்டிக்கு இருந்துச்சு. எனக்கு புளிப்புன்னா சின்ன வயசுலேருந்து உசுறு. இன்னொன்று இடையில் நான் கொஞ்சம் மன அழுத்தத்தினால் பாதிக்கப்பட்டு இளம் வயதில் விட்டமின்ஸ் லாஸ் ஆகி வந்துச்சு. அப்போ காரணம் உள்ளே இருந்தாலும் மேல் நோக்கி கொண்டு வரதுக்கு நம்ம செய்யக்கூடிய தவறு தான்.